சாதாரண எம்பி பென்ஷனுக்காக நாட்டோட எதிர்காலத்தை அடமானம் வைப்பீங்க. வச்சாம்பார் ஆப் எனக்குன்னு ட்ரம்ப் இறக்குன ஆப்பு ஒருத்தர் பிரதமர் பதவியிலே துண்டு விழுந்துருச்சு. உள்நாட்டு அரசியலுக்காக இந்தியாவுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தவருக்குடைய பதவிக்கே அது யமனா அமைஞ்சிருச்சு. நான் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ உள்நாட்டில் அவருடைய பதவிக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் நெருக்கடி வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் சிம்பிளாக பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தனி பெரும்பான்மையுடைய ஜஸ்டின் ட்ரூடோ ஆட்சி அமைக்காரு கனடாவில். அவர் ஆட்சிக்கு வந்த நேரமோ என்னமோ தெரில, அவரோட பேர் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு போக ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடந்த எலெக்ஷனில் அவர் கட்சி தான் நிறைய சீட்டு ஜெயிச்சாங்க. ஆனால் பெரும்பான்மை கிடைக்கல. அதுக்காகவே அவர் என்டிபி அப்படின்ற கட்சி கூட கூட்டணி வச்சு ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணிட்டாரு. சேரக்கூடாத இடம் சேர்க்க சரியில்லைம்பாங்கல்ல, அந்த மாதிரி இவர் சேர்ந்த இந்த என்டிபியும் ஒரு சரியில்லாத கட்சி தான். இது ஒரு காலிஸ்தானி மூமெண்ட் தீவிரவாத அமைப்புக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய கட்சி. இவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கணும், அதாவது இந்த கூட்டணி கட்சியினுடைய தலைவர் ஜக்மீத் சிங் கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படின்றதுக்காகவே இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களெல்லாம் ஜஸ்டின் ட்ரூடோ பேச ஆரம்பிச்சாரு. இந்த பிளம்பர், அதுக்கப்புறம் தீவிரவாதின்னு சொல்லப்படக்கூடிய ஹர்தீப் சிங் நிஜார் கொலை வழக்குல இந்தியா தான் காரணம், எப்படி நீங்க கனடா மண்ணில் வந்து ஒரு கனடா குடிமகனை நீங்க சுட்டுக் கொல்லலாம் அப்படின்ற மாதிரிலாம் கம்பு சுத்திக்கிட்டு இருந்தாரு. சரிப்பா, நாங்க தான் அவரை வந்துட்டு கொன்னோன்ற மாதிரி சொல்லுதல்ல, அதுக்கான ஆதாரத்தை நீ கொடுவேன் அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, ஆதாரம்லாம் எங்ககிட்ட இல்லை, குற்றச்சாட்டு தான் நாங்கள் வைப்போம், அதுதான் ஆதாரம் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதை அதை வச்சு அவருடைய உள்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி மிகப்பெரிய கலாய்க்கிற மெட்டீரியலாக அவரை சோசியல் மீடியாவில் மாற்றி விட்டாங்க. அவருடைய பேர் அவருடைய நாட்டில் கெட்டு போனதுக்கு இதுவும் ஒரு பெரிய காரணமாக அமைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப்பு அமெரிக்காவுடைய அதிபராக மாறுதாரு. அவர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் டேக்ஸ், அதாவது வரி போட போகிறோம் பொருளுக்கு, நீ என் நாட்டுக்குள்ளே இல்லீகலாக நிறைய பேர் அமுச்சு விடுத, அவங்க போதைப் பொருளை கொண்டு வராங்க, அமெரிக்க இளைஞர்களுடைய வாழ்க்கையே வீணாக போகுது, நான் டேக்ஸை போட போகிறேன்பான்னு சொல்லிட்டாரு. இவர் உடனடியாக ஃப்ளைட் எடுத்துட்டு அவர்கிட்ட போய் நல்ல பேர் வாங்கணும், எப்படியாவது சமாளிச்சிடணும் அப்படின்னு பேச போயிருக்காரு. ட்ரம்ப் ஒரே வார்த்தை என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நான் கனடாவை தனி நாடாலாம் பார்க்கல, அமெரிக்காவுடைய ஒரு ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக தான் பார்க்கேன். நீங்கள் பேசாமல் டேக்ஸ் வேணாம் அப்படின்னா என் கூட சேர்ந்துருங்களேன், எங்கள் கூட இணைஞ்சிருங்க, ஒரே நாடாக நம்ம ஆயிடலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த நேரத்தில் ஒரு நாட்டினுடைய தலைவராக ஜஸ்டின் ட்ரூடோ கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணாமல் சொந்த சுயநலத்துக்காக பதவி தான் முக்கியம் அப்படின்ட்டு, சரி ஓகே, ஆனால் நான் கவர்னராக இல்லை பிரைம் மினிஸ்டராக வேணா இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இது அவர் நாட்டில் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு கிளப்ப ஆரம்பிச்சிருச்சு. இதுவுமே அவருடைய இந்த பதவி விலகல் நெருக்கடிக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைஞ்சிருச்சு. அவருடைய அரசியலில் அவருக்கு வலதுகரமாக இருந்த டெப்யூட்டி பிரைம் மினிஸ்டர், துணை பிரதமர் கிறிஸ்டியானா ஃப்ரீலனே இதை ஒரு காரணமாக காட்டி பதவி விலகிட்டாங்க. அது இவர் இவர் மேலே மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லாத தன்மையை கொண்டு வந்துருச்சு. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, இஷ்டத்துக்கு இமிகிரன்ஸை நாட்டுக்குள்ளே விட வேண்டியது. அவங்களுக்கு தேவையான வீடு இருக்கா, வேலைவாய்ப்பு இருக்கா, இல்லை அவங்க இங்கே வந்தால் சர்வே ஆவாங்களா இல்லையான்லாம் தெரியாமல் இஷ்டத்துக்கு முப்பது நாற்பது லட்சம் பேரை நாட்டுக்குள்ளே கொண்டு வந்து போட்டு வீட்டு வாடகை அதிகமாயிருச்சு, வீடு தங்க வீடு இல்லை, ஹெல்த் கேர் சரியில்லை, வேலைவாய்ப்பு இல்லை, பொருளாதார வீழ்ச்சின்னு ஏகப்பட்ட பிரச்சனையில் அவர் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக கெட்ட பேர் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அவர் இமிகிரன்ஸ் உள்ளே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சட்டத்தை கடுமையாக்கினார்.
இது அவருடைய கூட்டணி கட்சியான என்டிபிக்கு மிகப்பெரிய அளவு தலைவலி ஆயிடுச்சு. ஏன்னா பஞ்சாப்லேருந்து போனால் தானே இவங்க ஜெயிக்க முடியும், இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, அதுலேயே நீ கை வைக்கிய அப்படின்னு யாருக்காக அவர் இந்தியாவை எதிர்த்தாரோ அவங்களே அவருக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ அவர் தான் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நான் கொண்டு வர போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த ஜக்மீத் சிங் இவ்வளோ எதிர்ப்பு வந்தும் கனடியன் பிரைம் மினிஸ்டர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு இன்னும் ஆதரவு கொடுக்காருன்னா அதுக்கு ஒரு அற்பமான காரணம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, கனடாவில் ஆறு வருஷம் ஆனால் தான் எம்பி பென்ஷன் வாங்க முடியும். ஆனால் இவர் எம்பி ஆகி ஆறு வருஷம் ஆகிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி ஆனால் தான் ஆகும். ஸோ அதுவரை வெயிட் பண்ணி பென்ஷன் வாங்கி அரசை கலைச்சி விட்டுட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்காரு. உங்கள் சுயநலத்துக்காக நாட்டை அடமானம் வைக்காதீங்க அப்படின்ற மாதிரிலாம் அவர் மேலே நிறைய ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிட்டாங்க எதிர்கட்சி. அதனால் அந்த கூட்டணி கட்சியான ஜக்மீத் சிங்கே இப்போ என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, நாங்கள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர போகிறோம். இப்போ கனடியன் பார்லிமெண்ட் வந்து லீவ்ல இருக்குது. ஏன் அப்படின்னா வின்டர், கிறிஸ்மஸ் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள். நியூ இயர்லாம் முடிஞ்சு ஜனவரி இருபத்தி ஏழில் சவகாசமாக இவங்க வந்து பார்லிமெண்ட்டை திறக்கும்போது ஜக்மீத் சிங் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. நம்ம தலைவர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு உள்கட்சியிலேயே ஐம்பது எம்பிக்கள் ரிசைன் பண்ணிட்டாங்க எதிர்ப்பு தெரிவிச்சு. உள்கட்சியிலையும் ஆதரவு இல்லை, மக்கள்கிட்டையும் ஆதரவு இல்லை, அவருடைய அந்த ரேட்டிங் கம்மியாகிட்டே இருக்குது. கூட்டணி கட்சி எதிர்கட்சின்னு யாருமே ஆதரவு தெரிவிக்காத போது தலைவன் கண்டிப்பாக பதவியை ரிசைன் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி அரசியல் வல்லுநர்களால் சொல்லப்படுது. இந்த மாதிரியான நிறைய காரணங்கள் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அவர் மக்களுக்கு விரோதமாகவும் நாட்டுக்கு விரோதமாகவும், அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவுக்கு எதிராகவும் தேவையில்லாத உள்நாட்டு அரசியல்னால நிறைய விஷயங்கள் பேசினது தான் கனடாவினுடைய இந்த அளவுக்கு அவருடைய அந்த புகழ் மங்குறதுக்கு காரணமாக இருந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் அரசியல் வல்லுநர்களால் சொல்லப்படுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு பிடிக்கலனாலும் உங்கள் கருத்துக்களை கீழே சொல்லுங்கள்.
மேலும் உங்களுக்கு எந்த வகையான வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.